பிராமணரும் குரங்கும். ஒரு சமயம் நடந்த விஷயம். ஒரு பிராமணர் நதியில குளிச்சுக்கிட்டு இருந்தாரு. குளிக்கும் போது அவர் என்ன பார்த்தாருன்னா, ஒரு குரங்கோட குழந்தை நதிக்கரை கிட்ட ஊ ஊன்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்துச்சு. பிராமணர் குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தண்ணிய விட்டு வெளியே வந்தபோது அவர் நேரா அந்த குரங்கு கிட்ட போனாரு. குட்டி குரங்கு பயந்துடுச்சு. வா வா, என் கிட்ட வா, பயப்படாத, வா என் கிட்ட வா. குரங்கு ஊஹூன்னு சொல்லிட்டு பிராமணரோட இடுப்புல ஏறிக்கிச்சு. அப்புறம் பிராமணர் அதை தன் கூட தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாரு. அந்த பிராமணர் அந்த குரங்குக்கு பிங்குன்னு பேரு வச்சாரு. அவர் அது கூட நல்லா விளையாடுவாரு. அது மேல ரொம்ப பாசமா இருந்தாரு. அதுக்கு கொடுக்கிற சாப்பாட்டுல ரொம்ப கவனம் செலுத்தினாரு. அந்த குரங்கும் கொஞ்ச நாள்ல மெல்ல மெல்ல பெருசா வளர்ந்துருச்சு. அந்த குரங்கு ரொம்ப குறும்புக்காரன் ஆயிடுச்சு. அந்த பிராமணர் பிக்ஷை கேட்க போகும்போதெல்லாம் அப்புறம் திரும்பி வரும்போது அதுக்காக அவரு பழங்களை வாங்கிட்டு வருவாரு. ஒரு நாள் அவரு பிக்ஷை வாங்க போனாரு.
பாபாஜி, நீங்க ஒரு குரங்க வளர்க்கறதா நாங்க கேள்விப்பட்டோம்.
அது குரங்கு இல்ல, அது என்னோட பிங்கு. அது எனக்கு பையன் மாதிரி. தினமும் அவனுக்காக பழம் வாங்கிட்டு போறேன். அப்புறம் அவனுக்கு மாம்பழமும் வாழைப்பழமும்னா ரொம்ப பிடிக்கும்.
அப்போ இந்தாங்க பாபாஜி, இன்னைக்கு என் சார்பா அதுக்கு மாம்பழத்தை கொண்டு போய் கொடுங்க.
நன்றிப்பா, நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். கொஞ்சம் தூரம் போனதும் பாபாவுக்கு தக்காளி விக்கிறவன் கிடைச்சான்.
பாபாஜி, உங்களோட குரங்கு காய்கறிகளையும் சாப்பிடுது.
ஆமா, அவன் ரொம்ப நல்லவன். அவனுக்கு நான் என்ன கொடுத்தாலும் அவன் சாப்பிடுவான். பழம், காய்கறி எல்லாத்தையும் சாப்பிடுவான்.
அப்போ இந்தாங்க பாபாஜி, என் சார்பா தக்காளியா எடுத்துட்டு போங்க.
ரொம்ப நன்றி தம்பி. பிராமணர் ரொம்ப சந்தோஷத்தோட வீட்டுக்கு போனாரு. வீட்டுக்கு போனதும் பிராமணர் குரங்க கூப்பிட்டாரு. பிங்கு, ஓ என்னோட செல்ல பிங்கு, இங்க பாரு, நீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு எவ்வளவு பழங்கள் காய்கறிகள் கிடைச்சிருக்குன்னு. குரங்கு அங்கிருந்து ஓடி வந்துச்சு. அப்புறம் பிராமணரோட இடுப்புல ஏறிக்கிச்சு. அப்புறம் பிராமணரும் அந்த குரங்கும் சேர்ந்து பழங்களை சாப்பிட்டாங்க. அப்புறம் ரொம்ப சந்தோஷத்தோட வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாங்க. குரங்கு மேல இருந்த பாசம் பிராமணருக்கு என்னைக்குமே குறையல. அப்புறம் அந்த பிராமணர் அந்த குரங்க தன்னோட குடும்பத்துல ஒருத்தரா நினைச்சாரு. அங்க இருக்கிற எல்லாருமே பிராமணர் அப்புறம் குரங்குக்கு நடுவுல இருக்கிற பாசத்தை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. ஆனா யாருமே அவருக்கு பிக்ஷை இல்லைன்னு சொன்னதே இல்லை. நாம எப்பவும் நம்மள மட்டுமே இல்லாம மத்த உயிரினங்களையும் காப்பாத்தி அதுங்க உணவுலையும் கவனத்தை செலுத்தணும்.
குதிரையும் வட்டிக்காரனும். ஒரு சமயம் நடந்த விஷயம். ஒரு வட்டிக்காரன் தன்னோட குதிரை புறா மேல உட்கார்ந்துகிட்டு நகரத்துக்கு போயிட்டு இருந்தான். போற வழியில குதிரையோட மனசுல ஒரு விஷயம் தோணுச்சு.
இந்த முதலாளி நாள் முழுக்க என்ன கூட்டிக்கிட்டு எங்கேயாவது சுத்திக்கிட்டே இருக்காரு. எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கு. பேசாம இங்கேந்து தூரமா எங்கேயாவது ஓடி போய் மத்த குதிரைங்களோட சேர்ந்து விளையாடணும், ஓடணும், சுதந்திரமா இருக்கணும். இவ்வளவு அழகான இந்த உலகத்துல எங்கேயாவது போய் ரொம்ப நிம்மதியா இந்த உலகத்தை பார்த்து நான் சந்தோஷப்படணும். ஆனா என்னோட இந்த வட்டிக்கார சேட்டு என்னை எங்கேயுமே போக விட மாட்டேங்கிறாரு. எப்பயுமே கட்டி போட்டே வச்சிருக்காரு. ஹா, என்னோட இந்த ஆசை எப்போ நிறைவேறும்னே தெரியல.
அங்க முதலாளிக்கு குதிரை மேல ரொம்ப பாசம் வந்துருச்சு. அப்புறம் அவரு அதுக்கு பசிக்குமேன்னு கவலைப்பட ஆரம்பிச்சாரு.
அடடா, ரொம்ப தூரம் வந்துட்டோமே, சோர்ந்து போயிருக்கும் இல்லையா பூரா?
அவர் போற வழியில குதிரைய பச்சை பச்சை புற்கள் சாப்பிடுன்னு அவுத்து விட்டாரு.
பாரு பாரு, அங்க எவ்வளவு நல்ல நல்ல பச்சை பசேர்னு புற்கள் இருக்கு. உனக்கு இப்ப பசியா இருக்கும், போ போய் சாப்பிடு.
அப்ப அந்த குதிரை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எங்கேயாவது ஓடி போகணும்னு நினைச்சது.
நான் ஏன் இங்கேருந்து ஓடி போக கூடாது? இது எனக்கு கிடைச்சிருக்கிற நல்ல வாய்ப்பு. ம், ஆனா எப்படி இங்கேருந்து ஓடி போறது ரொம்பவும் கஷ்டமாச்சே.
பூரா அங்கிருந்து ஓடுறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணா. ஆனா அவனால ஓடவே முடியல. அப்புறம் ரெண்டு பேரும் முன்னேறி போனாங்க.
நான் ஓடித்தான் போகணும். இந்த முதலாளி என் மேல உட்காந்துட்டு எங்கேயாவது சுத்திக்கிட்டே தான் இருப்பாரு.
மறுபடியும் ஒரு முறை புறாவோட மனசுல ஒரு எண்ணம் தோண ஆரம்பிச்சது.
ஹா, ஏதாவது பண்ணித்தான் ஆகணும். ஆனா என்ன பண்றது?
முன்னாடி போன போது குதிரைக்கு ஒரு வழி தெரிஞ்சது. அப்புறம் அது யோசிச்சது,
இங்கேருந்து ஓடி போயிடுறேன்.
முன்னாடி போய் குதிரை கொஞ்சம் தடுமாறுற மாதிரி நடிச்சது. அப்புறம் முதலாளி அது மேல இருந்து இறங்கிட்டாரு.
அடடா, என்ன ஆச்சு? நீ ஏன் ஒரு மாதிரி பண்ற? மெதுவா போலாம்ல.
இப்போ இது ஓடுறதுக்கான நேரம்.
உடனே பூரா ஓட ஆரம்பிச்சது. முதலாளியும் அது பின்னாடியே ஓடினாரு.
ஏ பூரா, பூரா, முன்னாடி குழி இருக்கு. ஏ நில்லு, நீ என்ன பண்ற? திடீர்னு உனக்கு என்ன ஆச்சு?
பூரா கேட்கவே இல்ல. அதோட முதலாளி அதை தடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாரு.
ஏ பூரா நில்லு, நான் சொல்றத கேளு.
பூரா முன்னாடி இருக்கிற குழியில விழதான் இருந்தது. ஆனா முதலாளி வேகமா முன்னாடி போய் அதோட வாலை புடிச்சுக்கிட்டாரு. அப்புறம் அதோட உயிரை காப்பாத்திட்டாரு. அப்பதான் பூரா தான் செஞ்ச தப்ப உணர ஆரம்பிச்சது.
ஓஹோ, நான் என்னோட முதலாளி பத்தி எவ்வளவு தப்பு தப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இவரு நம்ம மேல ரொம்ப பாசமா இருக்காரு. நான் மறுபடியும் இப்படி ஒரு தப்ப செய்யக்கூடாது.
ஒரு கிராமத்துல நிஷான்ற பேர் கொண்ட ஒரு அழகான பொண்ணு இருந்தா. அவ ரொம்ப கியூட்டாவும் அழகாவும் குறும்புக்காரியாவும் இருந்தா. ஒரு நாள் அவளோட அம்மா அவகிட்ட என்ன சொன்னாங்கன்னா,
உன்னோட கல்யாணம் கொஞ்ச நாள்லயே நடந்துருச்சுன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாரு. அம்மா, என்னை கட்டிக்க போறவன் ரொம்ப அழகா இருக்கணும். என்னால அப்படி இப்படி இருக்கிற பையனெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
நிஷா ரொம்ப அழகா இருந்ததால அவளுக்கு திமிர் அதிகம். ஒரு நாள் சமையல் அறையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நிஷாவோட காலு வழுக்கிருச்சு. கிண்ணத்துல இருந்த சூடான பாலு அவளோட முகத்துல கொட்டிடுச்சு. அப்புறம் நிஷாவோட முகம் ரொம்ப வித்தியாசமா மாறிச்சு. எவ்வளவு ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் லாபம் இல்ல. முகத்துல அங்கங்க காயம் ஏற்பட்டுச்சு.
இனிமே என்னை யாருமா கல்யாணம் பண்ணிப்பாங்க? என்னோட முகம் ரொம்ப மோசமா எரிஞ்சு போச்சு. எனக்கு வாழவே விருப்பம் இல்லம்மா.
நிஷாக்கு ரொம்ப கவலை ஆயிடுச்சு. அவ குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாம் அவளை பத்தி நினைச்சு ரொம்ப கவலையா இருந்தாங்க. ஒரு நாள் நிஷா ஏரியில விழுந்து தற்கொலை பண்ணிக்கலாம்னு போனா. அங்க ஒரு சாது பாபா தியானம் பண்ணிக்கிட்டு இருந்ததா பார்த்தா. அவர் அவளை தடுத்துட்டாரு.
ஆனா பாபா, எனக்கு வாழவே விருப்பம் இல்ல. என்னோட முகத்தை பார்த்தா யாருமே என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க.
இங்க பாரு மகளே, அழக பார்த்து உருவாகிறது இல்ல காதல். ஒருவேளை அழக பார்த்து தான் காதல் வந்துச்சுன்னா அந்த அழகு போனதுமே காதலும் கூட முறிஞ்சு போயிடும். அப்படிப்பட்ட அன்பு உண்மையான அன்பு கிடையாது.
நீங்க சொல்ற இந்த பெரிய பெரிய விஷயங்கள்லாம் எனக்கு புரியல. என்னை பொறுத்த வரைக்கும் என் முகம் சரியாகணும், அவ்வளவுதான். உங்களால எனக்கு உதவி செய்ய முடியுமா?
அந்த சாது பாபா நிஷாக்கு ஒரு மாய கண்ணாடிய கொடுத்தாரு. அப்ப சரிமா, இந்த கண்ணாடி, இந்த கண்ணாடி மூலமா நீ விருப்பப்பட்ட உருவத்தை பெறலாம்.
உண்மையாவா?
நிஷா அந்த கண்ணாடிய வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போனா. கொஞ்ச நாள்ல அவளோட முகம் முன்ன விட ரொம்ப அழகா மாறிடுச்சு.
அட அற்புத மாய கண்ணாடியே, நீ என்ன முன்ன விட ரொம்ப அழகா மாத்திட்ட.
ஒரு நல்ல பையன் கூட நிஷாவுக்கு கல்யாணமும் நடந்துச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் திடீர்னு உடம்பு சரியில்லாம போனதுனால நிஷாவோட முகம் மஞ்சளா மாறிடுச்சு. அவளோட முகத்துல பெரிய பெரிய கட்டி கொப்பளம் எல்லாம் வந்துச்சு. அவளோட அழகு போயிடுச்சு. இதெல்லாம் பார்த்ததும் யாருக்குமே அவளை பிடிக்கல. அவளோட புருஷனுக்கு முன்ன மாதிரி அவளை பிடிக்கவே இல்லை.
மறுபடியும் என் முகத்துக்கு என்ன ஆச்சு? மாய கண்ணாடியே, எனக்கு உதவி பண்ணு. என்னை முன்ன விட அழகா மாத்திடு.
அந்த கண்ணாடி மறுபடியும் அவளை கொஞ்ச நாள்லயே அழகா மாத்திருச்சு. அவளோட புருஷனுக்கும் அவளை மறுபடியும் பிடிக்க ஆரம்பிச்சது. ஆனா இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் நிஷாவுக்கு அதிருப்தி ஏற்பட்டுச்சு.
அப்படின்னா என் புருஷன் என் அழக மட்டும்தான் நேசிக்கிறாரா? அப்ப பாபா சரியாதான் சொல்லிருக்காரு.
நிஷா அந்த கண்ணாடியை எடுத்துக்கிட்டு பாபா கிட்ட போனா.
பாபாஜி, நீங்களே இந்த கண்ணாடியை வச்சுக்கோங்க. இனிமே எனக்கு இந்த கண்ணாடி தேவையில்லை. மாய கண்ணாடியே, மறுபடியும் என் உருவத்தையே எனக்கு கொடுத்துரு. பாபாஜி, எனக்கு இந்த கண்ணாடி இனிமே தேவையே இல்லை. உண்மையான ஞானத்தை நான் அடைஞ்சிட்டேன். ஒருவேளை என் புருஷனுக்கு என்னோட இந்த உருவம் பிடிச்சு என் கூட வாழ்ந்தாருன்னா அதுவே எனக்கு போதும். இல்லைன்னா எனக்கு இப்படி இருக்கிறது ரொம்ப சந்தோஷம் பாபா.
ஒரு சமயம் நடந்த விஷயம். ஒரு கிராமத்துல அமித்ங்கிற பேர் கொண்ட ஒரு ஆள் இருந்தான். அவன் தன்னோட அம்மா கூட இருந்தான். அவன் கிட்ட ஒரு மாடும் இருந்துச்சு. ஒரு நாள் அமித்தோட அம்மா ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்தாங்க. அவங்க அவன் கிட்ட என்ன சொன்னாங்கன்னா,
நீதான்ப்பா நம்ம மாட நல்லபடியா பாத்துக்கணும். அதுவும் உன்னை நல்லபடியா பாத்துக்கும். அதை எப்பவும் தனியா விட்டுடாதப்பா.
கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அமித்தோட அம்மா இறந்து போயிட்டாங்க. அமித் தன்னோட வயல்ல ரொம்ப கடினமா உழைச்சான். சில மாசங்களுக்கு அப்புறம் திடீர்னு புயல் வந்த காரணத்தால அவனோட உழைப்பெல்லாமே வீணா போச்சு. அவனோட விவசாயம் எல்லாமே வீணா போயிடுச்சு. அவனோட வீட்டு கூரையும் உடைஞ்சு போயிடுச்சு.
இல்ல இல்ல, இனிமே நான் என்ன பண்றது? எங்க போவேன்? என்னோட வீடு, விவசாயம் எல்லாமே வீணாயிடுச்சு. இனிமே சம்பாதிக்கிறதுக்கு எந்த ஒரு வழியும் இல்லாம போயிடுச்சு. அம்மா, நீங்களும் போயிட்டீங்க. நான் இப்ப என்ன பண்ணுவேன்?
அமித் அப்பதான் தன்னோட மாடை பார்த்து என்ன சொன்னான்னா,
என்ன மன்னிச்சிடு அம்மா, இதை தவிர என்கிட்ட வேற வழியே இல்ல.
மறுநாள் அமித் தன்னோட மாடை வேறொருத்தர்கிட்ட விற்கிறதுக்காக கூட்டிக்கிட்டு போனான். வழியில அந்த மாடு ஓட ஆரம்பிச்சது.
மாடே நில்லு, நீ எங்க ஓடிக்கிட்டு இருக்க? ஓடாத, நீ மட்டும்தான் எனக்கு துணை. இப்ப நீ கூட ஓடினா நான் என்ன பண்ணுவேன்?
அமித் அந்த மாட்டை பின்தொடர்ந்து போனான். அந்த மாடு அமித்த ஒரு காட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு போச்சு. அந்த காடு ரொம்ப அடர்ந்த காடு. அந்த காட்டுல அது ஒரு பெரிய மரத்துக்கு பின்னாடி போச்சு. அந்த இடத்துல அமித்த ஒரு தங்க வீட்டுக்குள்ள தள்ளி விட்டுச்சு.
அட, என்ன இது? இந்த வீடு தங்கத்துல இருக்கு. வைரம், வைடூரியம், நகைகள், பணம், இவ்வளவா? இந்த வீடு முழுவதும் தங்கத்தால செய்யப்பட்டது. அப்ப அம்மா சொன்னது உண்மையா? இந்த மாடு சாதாரணமான மாடு கிடையாது. இது எனக்கு பெரிய உதவிய செஞ்சிருக்கு. என்ன மன்னிச்சிடு மாடே.
அந்த மாடு ரொம்ப பாசமா தலையசைச்சது. அமித் அங்கிருந்து கொஞ்சம் நகைகளையும் பணத்தையும் எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு திரும்பி வந்தான். மறுநாளே அவன் அந்த பணத்தை வச்சு ஒரு புது வீட்டை வாங்கினான். அப்புறம் அவன் மறுபடியும் தன்னோட வயல்ல விவசாயம் பண்ண ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் அவன் தன்னோட மாடை தனியா விடவே இல்லை.
இந்த மாதிரி கஷ்டமான நிலைமையில நீ எனக்கு உதவி செஞ்சிருக்க. நீயும் என்னோட அம்மா மாதிரி தான். அம்மா போயிட்டா என்ன, நீ இருக்கல்ல.
அமித்துக்கும் மாட்டுக்கும் நடுவுல அன்பு நிரந்தரமா இருந்துச்சு. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எப்பவும் சந்தோஷமா இருந்தாங்க.